Hi guys, welcome back to Nila cooking twelve. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, Achu murukku எப்படி செய்ய போறோன்றத நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க Achu முறுக்குக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ரெண்டு கிலோ மைதா, ரெண்டு கிலோ அரிசி மாவு. ஃபர்ஸ்ட் நாம மைதாவை ஆட் பண்ணிக்கிறோம். அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறோம். தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். எள்ளு. இப்போ நல்லா இதை நாம் மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
இதில் நாம் இப்போது பத்து லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா மாவை வந்து நாம் கரைச்சிக்கிறோம். ஒரு சின்ன கட்டி கூட இல்லாமல் கரைக்கணும். அப்போ தான் வந்துட்டு அச்சோட சேஃப் கரெக்டாக வரும். நல்லா பாருங்கள் கைஸ், இந்த மாதிரி இந்த பதத்தில் நாம் மாவு எடுத்துக்கணும். ஒரு கட்டி கூட இல்லை பாருங்கள். இந்த மாதிரி வர வரைய நாம் நல்லா கரைச்சிக்கணும். அப்போ தான் Achu murukku கரெக்டாக வரும். இங்கே பாருங்கள் கைஸ், அடுப்பு எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னா கீழே ஒரு ஹோல்ஸ் வச்சுருக்காங்க. அதில் தான் அடுப்பு பற்ற வச்சு சாம்பல்றதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன்று பார்த்திங்கன்னா நல்லா நீட்டி விட்டு விறகெல்லாம் எரிக்கிறதுக்காகவும், மேலே வந்து சின்ன சின்ன பீஸ் செரா கட்டெல்லாம் அதெல்லாம் போட்டு எரிக்கிறதுக்காகவும் இந்த இது யூஸ் பண்ணுறாங்க. மொத்தம் மூணு ரேக்காக வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அடுப்போட லென்த்து பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது. இந்த கடாய்க்கு ஏற்ற மாதிரி தான் மண் அணைச்சிருக்காங்க சுற்றி. அப்போ தான் வந்து ஃபுல் அனலும் வந்து வெளியில் போகாமல் ஃபுல்லாக வந்து கடாயிலே படுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் வந்து நல்லா அனல் தாவி நல்லா வந்து சூடாகுது ஆயிலு.
விறகு போட போகிறோம். இங்கே பாருங்க கைஸ், அடுப்பு நல்லா திட்டு திருன்னு எரியுது. அப்படியே ஆயில பாருங்க, வேற லெவலில் காஞ்சிட்டு இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட்டு Achu murukku போடுறதுக்கு இந்த டூல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அச்சி, இது வந்து ஆயிலில் நல்லா காய விடணும் கைஸ். அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு எடுத்து Achu murukku செய்ய போகிறோம். நாம் இங்கே ரெண்டு டூல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, அப்படியே ஆயில் ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம கரைச்ச மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நல்லா காஞ்ச உடனே, அச்சி காஞ்ச உடனேயே நாம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க கைஸ், Achu murukku செய்யலாம்.
இந்த அச்சை முழுக விடக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பிளாக் மேலே இருக்கணும். அப்போதான் நீட்டாக வரும், இல்லைன்னா பிடிச்சிக்கும். இது மாதிரி வச்சு ஒரு ஃபியூ மினிட்ஸ் நம்ம இந்த மாதிரி தூக்கணும் வாயில வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கீழே வச்சிடணும். இப்போ எடுத்துட்டு இந்த மாதிரி தட்டணும். ஹாய் சூப்பர் கைஸ், அழகா வந்துருச்சு பாருங்க. நான் அச்சு முடிக்கணும். இங்க பாருங்க, நல்லா பொன்னிறமா வந்துருச்சு. இந்த ஆயிலோட கொதி வந்து அடங்கணும். அப்பதான் வந்து பாயில் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இங்க பாருங்க, நல்லா சவுண்ட் இல்லாம ஆயிட்டு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல வந்து நாம எடுத்துக்கிறோம். வேற லெவல் கைஸ், Achu murukku ரெடி ஆயிட்டு. அடுத்து அடுத்து ஒன்று போட போறோம். வாங்க, ரெண்டு அச்சு வச்சிருக்கோம். இந்த அச்சு தான் நம்ம போட்டது. இப்ப அடுத்த அச்சு இது. இதுவும் நல்லா காஞ்சிருச்சு. இங்க பாருங்க, மேல பிளாக் தெரியுது நல்லா. இந்த மாதிரி இருக்கிறதுல எடுத்துக்கணும். எடுத்து இங்க ஒரு ஃபியூ மினிட்ஸ் வச்சுக்கிறோம். வாவ், வேற லெவல் கைஸ். திருப்பி விட்டுக்கலாம். நான் இதெல்லாம் சின்ன பிள்ளைலேருந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவேன் கைஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் இதோட ப்ராசஸ் பெருசுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பாருங்க, அழகா ரெடி ஆயிடுச்சு Achu murukku. நாங்கள் வந்து இதை சின்ன பிள்ளையில ரயில் கட்டடம்னு சொல்லுவோம். சொல்லுவோம் இல்லை, சொல்லி கொடுத்தாங்க. ஓகே, இங்கே பாருங்க, நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாம எடுத்துக்க போகிறோம். கரெக்டாக பொன்னிறமாக இருக்கையில எடுத்துடணும் கைஸ், இல்லைன்னா டேஸ்ட் சேஞ்ச் ஆயிரும் கருகிருச்சுன்னா.
ஆக்சுவலாக வந்து இதுக்கு வந்து ரெண்டு பேர் தேவைப்படுறாங்க. ஒருத்தர் வந்து அச்சு வைக்கிறாங்க, ஒருத்தவங்க அதை திருப்பி விட்டு அது கருகாமல் பார்த்து எடுக்கிறதுக்கு ரெண்டு பேர் தேவைப்படுறாங்க. இது வந்து ஒரு குடிசை தொழிலாக இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த Achu murukku வந்துட்டு கிராமத்து சைடில் உள்ள சின்ன சின்ன கடைங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க சில்லறை வியாபாரத்துக்காக. ரொம்பவே நல்லா பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட உள்ள டேஸ்ட்டு தான் ரொம்ப முக்கியம். தரமாகவும் பண்ணித்தராங்க.
ஃபஸ்ட்டு வந்து ஆயில் வடிகிறதுக்காக ஃபஸ்ட்டு இதில் வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயில் வடிஞ்சதுக்கப்புறம் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க. வாங்க கைஸ், பேக் பண்ணிக்க போகிறோம். வேலையிலே ரொம்ப கஷ்டமான வேலை இந்த பேக் பண்ணுற வேலை தான் கைஸ். முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. பாருங்க கைஸ், ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ Achu murukku சேலுக்கு போகும்போது தாத்தா தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாரு. கடைக்கு அங்கங்க உள்ள சில்லறை வியாபாரத்துக்கு இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்க. இப்போ பேக் பண்ணியாச்சு, கார்ல ஏத்திக்கலாம். போங்க, சரிங்க. தாத்தா அங்க இருக்காதீங்க. பாய் தாத்தா, பாய். வாங்க கைஸ், காரமான Achu murukku டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
செம்மையா இருக்கு காய்ஸ். நிஜமாலுமே நான் வந்து ரயில் கட்டடம் Achu murukku செய்யறது ரொம்ப கஷ்டமான ஒரு ப்ராசஸ்ன்னு நினச்சேன். பட் ஆனால் நல்லா இருக்கு. அவங்க பண்ண ப்ராசஸும் ரொம்ப எளிமையாக இருந்துச்சு. நானும் கற்றுக்கிட்டேன். இனி நானும் வீட்டில் ட்ரை பண்ணுவேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. அப்பதான் வந்து நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகும். நம்ம வீடியோவை இதுவரைய சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much guys. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.